அங்கம்மாள் உண்மையாக ரொம்ப பங்கமா இருந்துச்சு அப்படிதான் சொல்லணும். ரொம்ப படம் சூப்பராக இருந்தது. ஆஹ் உணர்வு நான்லாம் வந்து ரியல் லைஃப்குள்ள போயிட்டு இந்த படம் பார்க்கும்போதெல்லாம் ஒரு சில சீனு கொஞ்சம் என்னடா ஒரு தோ தோய்வு அடைஞ்சாலும் என்னடா சில சீன் பார்க்கும்போது நமக்கு அழுகு வந்துச்சு. ஏன்னா நான் முப்பது வருஷம் முன்னாடி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இந்த படம் வந்து ந- நிறைய ரியல் லைஃப் வந்து நடக்க நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கும். ஏன்னா வில்லேஜில் பார்த்தா எங்கள் அம்மாலாம் எங்கள் பாட்டிலாம் சரி, எங்கள் அம்மா இல்லை எங்கள் பாட்டிலாம் இன்னமும் ஜாக்கெட் போடாம தான் இருந்தாங்க. ஆனால் இருந்தாங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு வயசு ஆகுது எங்கள் பாட்டிக்கு. இருந்திருந்தாங்கன்னா இந்த படத்தெல்லாம் பார்த்தாலும் சத்தியமே என்ஜாய் பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி படங்கள் வர்றது ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து அந்த கதைக்குள்ளேயே கொண்டு போய் ரெண்டு மணி நேரம் உட்காந்து எல்லாத்தையும் ரசிக்க வைக்கிற அளவுக்கு ரொம்ப டைலாக்ஸ் கூட வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஓவரா இல்லாம என்ன கியூட்டா என்ன பண்ண முடியும், நம்ம வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும், கலாய்க்கிற மாதிரி, அந்த அளவுக்கு அங்கம்மா அவங்க பங்கமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஹவர் சூப்பரா பண்ணியிருக்காங்க எல்லாமே.
அங்கம்மாள் படம் பார்த்துட்டு வரேன். படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் கிடையாது. இது வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரியான படம். படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஏஜ்ல இருக்கிற ஒரு லேடி, அவங்க என்னன்னா அவங்க வந்து ப்ளவுஸ் போடாம சாரி போடுவாங்க. அவங்க பையன் வந்து ஒரு டாக்டர். அவன் வந்து ஒரு பெரிய இடத்துல ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுவான். ஸோ அவங்க பொண்ணு பார்க்கறதுக்கு வீட்டுக்கெல்லாம் வரும்போது அவங்க ஏதோ அம்மாவை தப்பா நினைச்சிடக்கூடாது, அம்மாவை எப்படியாவது ப்ளவுஸ் போட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். போட வச்சானா இல்லையாங்கிறதான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் ஒரு half an hour forty minutes நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அப்புறம் டுவர்ட்ஸ் இன்டர்வல் வந்து படம் கொஞ்சம் ஒரு லேக் வந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து படம் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆஹ் படம் வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம்னால எல்லாரோட ஃபீலிங்ஸ்க்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த அங்கம்மாள் கேரக்டர் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, அவங்க பையன் டாக்டர் என்ன நினைக்கிறான், அவன் அண்ணன் என்ன நினைக்கிறான், அதுக்கப்புறம் அவங்க மருமக, அதுக்கப்புறம் பேத்தி, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கிறத படத்துல வந்து ரொம்ப நல்லா வந்து சூப்பராக காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி எல்லார்ட்டையும் ஆக்டிங் வந்து நல்லா வாங்கியிருந்தாங்க. அது எல்லாமே நிறைய நியூ ஃபேஸ் இருக்காங்க, பட் எல்லாருமே ஆக்டிங் ரொம்ப சூப்பராக அந்த படத்துல வந்து பண்ணியிருந்தாங்க. மைனஸ்ன்னு சொல்ல போனோம்னா, இந்த டாக்டர் வந்து ஒரு பெரிய இடத்துல பொண்ணை வந்து லவ் பண்றான். பட் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவன் தான் ரிச்சா தெரியுறான் அந்த பொண்ணை கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த கேஸ்டிங் வந்து கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். அந்த ஃபேமிலியை வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பர் ரிச்சா காமிச்சிருக்கலாம். அந்த ஃபாதர் மாத்திரம் கொஞ்சம் ரிச்சா தெரியுறாரு, மற்றவங்களாம் அந்த ரிச்னஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி இல்லை. அது கொஞ்சம் பெட்டரா காமிச்சிருக்கலாம். மற்றபடி சினிமாட்டோகிராஃபி, நைன்டிஸ்ல நடக்கக்கூடிய ஒரு கதை, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அருமையா ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காங்க. கண்டிப்பா ஒரு முறை பார்க்கலாம்.
பரணி வந்து எப்படி பண்ணியிருந்தாங்க?
பரணி எந்த கேரக்டர் பண்ணிருக்காரு?
நாதஸ்வர வாசிக்கிறது.
ஆ அவரு ரொம்ப பரணி ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. அது பரணி மாத்திரம் இல்லை, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து எல்லாருமே வந்து ரொம்ப அருமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த அண்ணி கேரக்டர் அந்த அளவுக்கு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மெயின் கேரக்டர் அந்த நாகம்மாள் அந்த அம்மா கேரக்டர் அவங்க வந்து அவங்களும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம எதுவுமே நம்ம தனித்தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. டேரக்டர் எல்லார்ட்டையும் வந்து ஆக்டிங்கை வாங்கிட்டாரு. இந்த கேரக்டருக்கு எனக்கு என்ன ஆக்டிங் தேவை அதை வாங்கிட்டாரு. உங்க அம்மாவோட ஒரு முன்னாள் காதல்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா வருவாரு. அவரும் முதல்ல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு அவர் டக்குன்னு பேச பார்க்கும்போது இவரால் நடிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் எனக்கு டக்குன்னு தோணுச்சு. பட் அவர்கிட்ட அந்த சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாமே டேரக்டர் வாங்கிட்டாரு. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து இந்த படத்துல ரொம்ப சூப்பரா வந்து நடிச்சிருக்காங்க. சின்ன பொண்ணு முதல் கொண்டு எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஸோ நடிப்பை வந்து அவங்க நடிச்சிருக்காங்க தாண்டி டேரக்டர் எல்லார்ட்டையும் நடிப்பை வாங்கிட்டாரு. ஸோ யார் நடிப்பும் வந்து நாம வந்து குறை சொல்ல முடியாது அந்த படத்துல.
நீ- நீங்க எங்கேயாவது பார்த்த சம்பவம் படத்துல இருந்துச்சா? வாழ்வியல் கிராமம்.
இல்ல, நம்ம வந்து கிராமம் வந்து நம்ம ஜஸ்ட் விசிட்டிங்ல தான் நான் நிறைய கிராமம்லாம் போயிருக்கேன். ஸோ கிராமத்துல ஆக்சுவலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப ஒரு டீட்டெயில் நம்ம பார்த்ததில்ல. பட் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டிங் டைம்லாம் வந்து ஒரு பத்து நாள் அப்படிலாம் தங்கும்போது அந்த கிராமத்துல நடக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள், அந்த ஒரு லைஃபே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய டைம் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம சிட்டியில் இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ணாமல் சும்மா உட்காந்துருப்போம். பட் நமக்கு டக்குன்னு டைம் போன மாதிரி இருக்கும். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நேச்சரை நம்ம அப்சர்வ் பண்ணது, அந்த டைம் ஸ்லோவாக பாஸ் பண்ணுறது, அந்த விஷயங்கள்லாம் இந்த படம் பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு. மெயினாக அந்த அவுட்டோர், அந்த ப- அந்த பனை மரத்தை காமிக்கிறது, அந்த அவுட்டோர் எல்லாம் நிறைய நிறைய ரசிச்சிருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக நேச்சர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்குறது இந்த படத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொன்று நம்மளால வந்து ரிலேட் பண்ண முடியுது. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ப்ளவுஸ் போடாமல் ஒருத்தவங்க வந்து வளர்ந்துட்டாங்க. திடீர்னு நான் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல வந்துட்டு ப்ளவுஸ் போடணும்னா அவங்களுக்கு வந்து அவங்கள அந்த ஃபர்ஸ்ட் அந்த கூச்சம் அந்த மாதிரி விஷயம் எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. அவங்கள திடீர்னு வந்து நீ ப்ளவுஸ் போடணும்னா அதுதான் அவங்களுக்கு ரொம்ப ஆடா இருக்கும். ஸோ அது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ற மாதிரி அந்த படத்துல இருந்துச்சு.
ஆக்சுவலாக பின்னிட்டீங்க. ஆஹ் நான் வந்துட்டு ஆக்சுவலாக உங்களை ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல பார்க்குறப்போ அப்படியே அவங்க தான் இவங்களா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஆக்டிங் வந்து சூப்பராக பண்ணிருக்கீங்க. All the best actually.
Thank you, thank you sir.
சூப்பராக இருக்கு.
Thank you so much.
ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் அண்ணா, நான் வந்து நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி.
பிரதர், நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்த உடனே அதை சொல்லிட்டாரு, ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன நேரம் நாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு முன்னாடி நூத்தி இருபத்தஞ்சு தேட்டரு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க பார்த்த உடனே முப்பத்தாறு ஸ்கிரீன் ஏறி இருக்கு.
ஆக்சுவலி ரொம்ப கண்டிப்பா இன்னுமே இது
ஸோ ஹாப்பி.
Thank you sir.
increase ஆகும். ரொம்ப வார வாரம் படம் பார்க்கறது எங்க வேலை ஆக்சுவலி.
இல்ல இல்ல, அதான் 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 ரொம்ப சந்தோஷம்.
அதனால நல்ல படங்கள் கண்டிப்பா இருக்கும். எனக்கு வந்து எனக்கு படம் பார்த்த ஃபீல் மாதிரியே இல்லை, ஏதோ என் ஊருக்குள்ளேயே நான் இருந்த மாதிரி இருந்தது. லைவ் சவுண்ட் ஆக்சுவலி
ஆமா ஆமா, லைவ் சவுண்ட், லைவ்
ஆமா, சிங் சவுண்ட்.
அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது.
யா யா.
ஆனா எனக்கு அந்த மயில் சவுண்டு கூட பக்கத்துல இருந்து கத்துற மாதிரி இருந்தது. அந்த காத்து சவுண்ட் எல்லாம் ரொம்ப ஆக்சுவலி
மெனக்கெட்டு பண்ணோம். ஒரு ஷாட் நாங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்போம்.
அது லெனின் தான் சவுண்ட் பண்ணாரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமா, ரொம்ப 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 மெனக்கெட்டு.
ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ அதுக்கான டீமே, ஹோல் டீமே இந்த நேரத்தில் வந்து டைரக்டர் ராதாகிருஷ்ணன், விபின் ராதாகிருஷ்ணன், கோ டைரக்டர் பாண்டி, ஆனந்த், சுகுமார் எல்லாத்துக்குமே வந்து thank பண்ணிக்கணும்.
ரொம்ப ஆனாமா ரொம்ப நிஜமா ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கீங்க எல்லாரும்.
ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, உங்களுக்கு திரும்ப ஒரு கம்பேக்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். நிஜமா நிறைய நிறைய படங்களை பார்க்கணும்.
நிச்சயமா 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 நிச்சயம்.
உங்களுக்கு best wishes, best wishes, best wishes, best
Thank you sir, thank you.
Thank you, thank you so much, thank you so much.
wishes.
ஆடியன்ஸோட உட்காந்து பார்த்தீங்க, எப்படி ரியாக்ஷன்?
ரொம்ப நல்லா இருந்தது சார், ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணாங்க. ஹாப்பி.
என்ன சொல்றாங்க இவங்க மக்கள்?
மக்கள் என்ன சொல்றாங்க, யாருக்கும் என்ன அடையாளம் தெரியல இப்படி, ஏன்னா அதுல வேற மாதிரி இருக்கேன் இல்லையா? ஆமா ஆமா. சோ ரெகக்னைஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பேசுறாங்க. I'm so ஹாப்பிங்க. ஒரு நல்ல படத்துல நானும் ஒரு பார்ட் ப்ளே பண்ணியிருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்க கேட்கும் போது எங்க எங்க வீட்டுல அந்த காலத்துல பார்த்த அந்த மருமகள் மாதிரி பயந்து பயந்து பண்ணிருக்காங்க. நல்ல நடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த இது ஸ்க்ரீன் பேஸ் பார்க்கும்போது உங்களோட சீன்ஸ் நான் ரசிச்சு போகிறேன். எப்படி பார்த்தீங்க அந்த இதெல்லாம்?
சார், பண்ணும்போது எனக்கு தெரியல சார், நம்ம வந்து இவ்வளோ அப்ளாசஸ் வாங்குவோம் அப்படின்லாம் நினைச்சு பண்றது இல்லை.
உங்களோட ரெகக்னிஷன் கிடைக்கும்.
டைரக்டர் என்ன சொல்றாரோ, நம்ம அந்த ஊருக்குள்ளார நம்ம கோ ஆக்டர்ஸோட அந்த ஆராவை புடிச்சிட்டு அப்படியே நம்ம நடிக்கிறது தானே. கேஷுவலா பண்ணதுதான். ஆனா இந்த அப்ளாசஸ் எல்லாம் கிடைக்கும் போது ஓகே நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கோம்னு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய பண்ணணும்னு தோணுது.
நீங்க பார்த்தீங்க அங்கம்மா எப்படி?
இல்லை, நல்லா இருக்கு சார் படம், நல்லா இருக்கு. அது நம்ம ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப போருன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கு படம். அதனால ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா தான் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த கதா கேரக்டர்ஸ் என்னவோ அதை கேட்டால் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
எங்கேயாவது அங்கம்மால நீங்க பார்த்துருக்கீங்களா? உங்க வாழ்நாள்ல அந்த மாதிரி
ஆ ரைட்டு, எனக்கு எல்லாமே ஓகே தான் சார். கிளைமேக்ஸ் தான் எனக்கு ஏதோ ஒரு குறை குறையா முடிச்ச மாதிரியே எனக்கு ஜஸ்ட் ஒரு ஃபீலிங். அது ஏன்னா நம்ம எதுவாக இருந்தாலும் நல்லதும் சொ குறையும் சொல்லணும், நிறையும் சொல்லணும், அதான் நல்லது எப்பவுமே. ஏன்னா கிளைமேக்ஸ் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அதுக்காகவே நிறைய பேர் வந்து கொஞ்சம் பார்க்கறது யோசிப்பாங்க. படம் வந்து ஒரு வில்லேஜில் வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் எப்படி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் படம் இருக்குது. ஒரு நிஜ வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க வில்லேஜ், ரொம்ப கிராமத்துலாம் வந்து அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த இது நல்லாவே காட்டியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து அங்கே அந்த அந்த அங்கம்மா அந்த அளவுக்கு பண்ணிட்டு அந்த கிளைமேக்ஸில் நமக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணி நல்லா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்து செகண்ட் ஹாஃப் எந்த அளவுக்கு இறங்குமோ அந்த அளவுக்கு ஒரு சரியாக பண்ணல. ம்
அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் எப்படி?
ஆமாம், அது கொஞ்சம் நல்லா அசால்ட்டாக நல்லா பேசுகிறேன், நல்லா தான் இருக்குது. அது தேட்டரில் ஆடியன்ஸும் சரி கொஞ்சம் நல்லா ரசிக்கிற மாதிரி வந்து கை தட்டுறாங்க, நல்லா நமக்கு அது பார்க்கும்போது காமெடியாக தான் தெரியுது. ஓகேங்களா?
மருமகளா நடிச்சவங்க அவங்க
நல்லா பண்ணிக்காங்க சார், அவரும் நல்லா பண்ணிக்காரு. அந்த பரணி அவரும் நல்லா தான் பண்ணிக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரணி
அதான் சொல்கிறேன், அவங்க எது எது சொல்ல வந்தாங்களோ அதை கொஞ்சம் கிளியராக காட்டியிருக்கணும். நிறைய கிளீனாக காட்டலை, கிளியரன்ஸ் டீட்டெயில்ஸ் இல்லை.
டீடைல் டீடைல்
ஏன்னா ரெண்டு பேருக்கும் வந்து சொல்லுமா சண்டையா சண்டையா முதல்ல பையனுக்கு என்ன பகையோ அது அப்படின்னா சொல்கிறாங்களே கண்டி என்ன சண்டை அப்படி எதனால வந்து அவங்க பே இத்தனை வருஷமாக பேசாமல் இருக்காங்கன்னா அதை கொஞ்சம் கிளியராக காட்டியிருக்கணும்.
அதை சொல்ல மாட்டாங்க.
அதை வந்து அவங்க தவறிட்டாங்க. மற்றபடி படத்தில் வந்து திரைக்கதைலாம் எந்த மிஸ்டேக் இல்லை, ஸ்க்ரீன் பிளே நல்லா பெட்டராக தான் பண்ணியிருக்காங்க. நான் தான் சொன்னேன், நடிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது.
கதையா பார்க்கும்போது
இது கதையாக வந்து பார்க்கும்போது கொஞ்சம் டவுட் தான். டே டேரக்டர் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதெல்லாம்
படம் வேகமா விறுவிறுன்னு போதும், ஸ்லோவாக போகும்.
பயங்கர ஸ்லோ. ஐயோ ஐயோ பொறுமைனா பொறுமை, அப்படி ஒரு பொறுமை. கிட்டத்தட்ட நம்ம இந்த பாலு மகேந்திரா சாரு, அப்புறம் நம்ம மகேந்திர சார் படம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க படத்தை விட மோசமாக தான் இருக்குது.
நீங்க வேடிக்கை பார்க்குற மாதிரியே பார்க்கணும்.
ஆமாம், நான் நிறைய படம் மகேந்திர சார்லாம் பார்த்துருக்கேன் சார். முள்ளு மலரும், அப்புறம் இந்த கை குறுக்கை கை ஜானி அப்படிலாம் நிறைய படம் இருக்கும். இன்னும் இந்த என்னது இன்னும் நிறைய படம் இருக்குது. அதெல்லாம் அந்த அது மாதிரி தான் கிட்டத்தட்ட ரொம்ப கிராம கிராமமாக கொண்டு போகுது. முதல் மரியாதை கூட நம்ம பார்த்துருப்போம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஸ்லோ நமக்கு தெ- தெரியாது. இது நமக்கு நல்லாவே தெரியுது. ரொம்ப ஸ்லோ மோஷன் ஆடியன்ஸ் மதியில் வந்து உரிமையை சோதிக்குது. ஆமாம், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பார்க்க விருப்பப்படவும் பார்ப்பாங்க சார். எனக்கு அதுக்கப்புறம் தெரியாது. கிளைமேக்ஸ்க்காக பார்க்க கூட பார்க்க மாட்டாங்க யாரும். படம் வந்தால் கூட வேஸ்ட் ஆகிடுவாங்க சார். Thank
கதை விறுவிறுப்பா போகுது.
ஆ கர போர் அடிக்காம போகுது. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
எது
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அவங்க? என்ன கற்றுக்கணும்?
அவங்க என்ன, நான் இப்படி தான் இருப்பேன், பையன்லாம் நீ இவ்வளோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான்.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்குலாம் பிடிக்குமா?
ஃபேமிலிக்கு பிடிக்கும் போல.
மியூசிக்ல அப்படி இருக்கு?
மியூசிக்லாம் நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப இல்லை. அது நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஆ படம் நல்லா இருக்கு சார்.
இந்த ஜாக்கெட்டு போடல அப்படின்றது தான் ஒரு பிரச்சனை அப்படின்னு அதை கொஞ்சம் படமா
இந்த இது அதுதான் அவங்க இப்போ நான் ஊரில் இருக்கிறவங்க ஆதி காலத்துலேருந்து அப்படி இருந்துட்டாங்க, அந்த பழக்க வழக்கத்தோட வாழ்ந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த பழக்கத்தை மாற்றிக்க முடியல. அது பையன் வந்து மாற்றணும்னு சொல்கிறாப்புல, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு. அதுக்குனால ஊர் மக்கள் சொல்கிறதுனால நான் அதெல்லாம் செய்ய முடியாது, அதனால நான் இப்படி தான் இருப்பேன்னா பையனுக்கு அது பிடிக்காம இருக்குது. நல்லா இருக்குது ஆனால் பார்க்கறதுக்கு அதை.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துண்ணா, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ரியாலிட்டி, யதார்த்தமான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். ஒரு பையனுக்காக தாம் ஒரு நாள் வாழ்நாள் முழுக்க ப்ளவுஸே போடாதவங்க ப்ளவுஸ் போடுறாங்களா இல்லையான்றதா கதை. அதை திறம்பட எடுத்திருக்காங்க. சவுண்ட் மிக்சிங், பிஜிஎம்லாம் வந்து தரமாக இருந்தது. ஒரு உங்களுக்கு ஒரு கிராமத்துக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. விஷுவலி ரொம்ப ப்ரெசன்டபுளாக இருந்தது. யதார்த்தமான கதாபாத்திரங்கள், ரொம்ப போட்டு ஹீரோயிசம்லாம் பண்ணாமல் ஒரு கிராமத்தில் அந்த நைன்டீன் நைன்டிஸில் அந்த டைமில் எப்படி இருந்தாங்க மக்கள்ன்றதை காட்டியிருப்பாங்க.
அந்த மருமகள் கேரக்டர் வருது,
எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் மருமகள் கேரக்டர்லாம் இப்போ அந்த காலத்தில் ஒரு மருமகள் வந்துட்டு மாமியார்கிட்ட எவ்வளோதான் எவ்வளோதான் நல்லது பண்ணாலும் மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மருமகள் கேரக்டர் தான் அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹீரோயினுமே வந்துட்டு அது மாதிரி தான். ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன போர்ஷனாக இருந்தால் கூட ஜஸ்டிஃபைடாக பண்ணியிருந்தாங்க எல்லாருமே.
பரணி தேவைப்படுறாரா?
கண்டிப்பாக அவர் அவரோட அந்த நாதஸ்வரம் வந்து உண்மையிலே நம்மளுக்கு ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும்.
நாதஸ்வரம்
அந்த மியூசிக் வந்து அவரோட நடிப்பு ரொம்ப சட்டிலாக பண்ணாலும் பிரமாதப்படுத்தியிருந்தார். நிறைய பேர் அந்த காலத்துல பிள்ளைங்க வந்து ஒருத்தரை படிக்க வைக்கிறதுக்காக ஒருத்தரோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குவாங்க. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்க பொண்டாட்டிக்கிட்ட எவ்வளோ மரியாதை இல்லாமல் இருப்பாங்க. அந்த கேரக்டர் தான் அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்.
தியேட்டர் ஓனர் போல கரெக்ட் பண்ற அந்த சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு.
எல்லாம் நல்லா இருந்தது. அது அந்த டைம்ல எல்லாம் இப்பயும் அப்படிதான் பண்றாங்க, தேட்டர் தான் யூஸ் பண்றாங்க. பட் அது ரொம்ப நல்லா இருந்தது. எதுவும் பெருசா சினிமாட்டிக்கா எதுவும் இல்லை, எல்லாமே யதார்த்தத்துக்கு நெருக்கத்துல தான் இருந்தது.
ஓவரால் பார்க்கும்போது அந்த அங்கம்மா வந்து சின்ன வயசுல இருந்து ஏதோ வயசு ரொம்ப ஆகாம சின்ன வயசுல இப்படி ஆயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி
இல்ல, அவங்க வளர்ந்த விதம், அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலை எப்படி ஒரு காலத்துல ஒரு பெண்களை எப்படி மாத்தும், அவங்களோட அவங்களோட அந்த தைரியம் வந்துட்டு அந்த பிளவுஸே போடாதது. அவங்க போட்டதுக்கு அப்புறம் அவங்க அவங்க எப்படி பாக்குறாங்க, அவங்க மேல உள்ள பயம் எப்படி போகுது, அவங்களோட லைஃப் எப்படி மாறுதுன்றது தான். அதை ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. நல்லா இருந்தது, செம்மையா இருந்தது.
அந்த சுருட்டு சீக்வன்ஸ்லாம் எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்கா?
இல்ல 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 எனக்கு அப்படி எதுவும் எனக்கு எந்த படத்தையும் ஞாபகப்படுத்தல, நல்லா இருந்தது.